வணக்கம், காங்கேயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்றைக்கு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தா ரிஷபராசியை பற்றி. ரிஷபராசி நல்ல ஒரு அழகு, அன்பு, தாய் உள்ளம் போன்று இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள். எதுவாக இருந்தாலும் ரசித்து எதையுமே ரசனையோடு செய்யக்கூடியவங்களே ரிஷபராசிக்காரர். பொதுவாகவே இவங்களோட பேச்சு திறமை கம்பீரமும் அழகும் நிறைஞ்சிருக்கும். சரி, ஓகே. இந்த புரட்டாசி மாசத்துல ரிஷபராசிக்காரருக்கு என்னென்ன நடக்கும், எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பொதுவாக ராசிங்கிற ரிஷபராசிக்காரர் இன்னைக்கு அருமையான ஒரு அமைப்போடு இருக்கக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியா இதுவே சரி, படிக்கிற குழந்தைங்க ரிஷபராசிக்கு எப்படி இருக்குமுங்க அப்படின்னு கேட்டால், நல்ல ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, கவர்மெண்ட் வேலைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான படிப்பு, நல்ல ஒரு அறிவு, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியே ஸ்கூல்லையும் சரி, வகுப்புலையும் சரி, ரெண்டாவது வேலையிலையும் சரி, எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அமைப்புங்க. ரெண்டாவது திருமணத்துக்காக நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ரிஷபராசிக்காரர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதம் நிச்சயமாக நல்லதொரு அமைப்பு, நல்ல ஒரு மங்களகாரியம் நடக்கக்கூடிய சூழ்நிலைங்க. ரெண்டாவது இந்த ரிஷபராசிக்காரர் இப்போ சமயத்தில் வீடு வாசல் வாங்கலாமா இல்லை வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது ரிஷபராசிக்காரர் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், சொந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் உண்டுங்க. வேற மாற்று மொழி பேசுகிறவங்களால புதிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குமுங்க. தொழிலுக்காக இடமாற்றம் இல்லை தொழிலே மாற்றம், ஆனாலும் அதில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சரி, அடிமை வேலைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு அலைச்சல் ப்ளஸ் லாபம் ரெண்டும் வரும். பொதுவாக அலைச்சலை குறைச்சிக்கணும். அலைச்சல் அதிகமாக இருந்தால் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் வருமுங்க. இப்போ அலைச்சல் அதிகமாகறதுனாலேயே சளி சம்பந்தப்பட்டது, சின்ன கிருமி இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்குமுங்க. அதனால அலைச்சலை குறைச்சி கரெக்டான முறையில் செயல்பாடுகளை நீங்கள் தான் எடுத்துக்கணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், இந்த மாதத்தை பொறுத்தளவு எப்பவுமே சாப்பிட்ற உணவு விஷயத்தில் ஆரோக்கியமான உணவு, அளவான உணவு கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஏன்னா உணவே நம்மளுக்கு ஒரு தொந்தரவாக வந்துடக்கூடாது. சரி, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ரிஷபராசிக்காரர் வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே பர்டிகுலர் அப்பாவுக்கு தோள்பட்ட முதுகு சோல்டர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் கொடுக்கும். காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ரிஷபராசிக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் தகப்பனாருக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட செலவுகளை கொடுக்குமுங்க. ரெண்டாவது இந்த ரிஷபராசிக்கு இந்த மாசம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருசா குறைன்னு சொல்றதுக்கில்ல, அலைச்சல் லாபம் எல்லாமே இருக்கும். இந்த நேரத்துல நாம யாருக்கிட்டையும் பேசுறதும் சரி, வரவு செலவு பண்றதும் சரி, எல்லாமே ஒரு லிமிட்டாகவும் அளவாகவும் நடந்துக்கணும். என்ன ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் நம்ம அட்டமாதிபதி ரெண்டுல போயிட்டு இருக்கிறதுனால என்ன நம்ம ஒரு நல்லதே சொன்னாலும் அந்த இடத்துல நம்மளை கொஞ்சம் மரியாதை குறைவான இடத்துல தான் நம்மளை வச்சிருக்கக்கூடிய அமைப்பு. அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவு நீங்க அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாளக்கூடிய சூழ்நிலைங்க. ஓகே, அடுத்த இந்த இதுக்கு என்ன நிவர்த்தி ரிஷபராசிக்கு? சரி இதெல்லாம் ஓகே, நாங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம் பெருமாளை தரிசனம் பண்ணணுமுங்க. காலையில் நேரத்தில் கோபூஜைக்கு முதல் தரிசனம், அந்த தரிசனத்தை பார்க்க முடிஞ்சால் பாருங்க. இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் சுக்கிர ஓரையிலையாவது பெருமாளை போய் நிச்சயமாக நீங்கள் தரிசனம் பண்ணினீங்கன்னா ரிஷபராசிக்காரருக்கு மிக அற்புதமாகவும் அமோகமாகவும் இருக்குமுங்க. ஓகே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.